வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த ஸ்லோக சாகராவில் பல முருகர் பாடல்களையும் ஸ்லோகங்களையும் பதிவு செய்திருக்கிறோம். இப்பொழுது அந்த வரிசையில் கந்தர் அனுபூதி என்கிற பாடல் வரிசை முடிவடைந்து விட்டது. அதனால் இன்று முதல் கந்தர் அந்தாதி என்று அருணகிரிநாதர் பாடிய மிகவும் பிரசித்தி பெற்ற முருகனை பற்றிய பாடல்களை நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். அபிராமி அந்தாதி தான் நிறையா பேருக்கு தெரியுமே ஒழிய கந்தர் அந்தாதி பல பேரும் அறியாத பாடல்கள். இதுலேயும் 100 பாடல்கள் இருக்கின்றன. 100ம் அந்தாதினா நமக்கு தெரியும். ஒரு பாட்டின் கடைசியில் முடிகிற அந்த வார்த்தையை வச்சு அடுத்த பாடலின் முதல் வார்த்தை ஆரம்பமாகும். அதன் பேர் தான் அந்தாதி. அந்த மாதிரி 100 பாடல்களை கொண்ட இந்த அருமையான பாடல் வரிசை அருணகிரிநாதரால் பாடப்பட்ட மிக அருமையான ஒரு முருகனை பற்றிய அருள் நிறைந்த பாடல். இதற்கு ஒரு கதை கூட சொல்லப்படுகிறது. அருணகிரிநாதரை வில்லிபுத்தூரார் வம்பு வழக்குக்கு இழுத்து அவரை ஆசுகவியாக, ஆசுகவினா வாய்மொழியாக பாடிய பாடல்கள் தான் இந்த கந்தர் அந்தாதி என்பது. இந்த கந்தர் அந்தாதி முடிந்தவுடன் வில்லிபுத்தூரார் தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு அருணகிரிநாதனிடம் மன்னிப்பு கேட்டதாகவும் அருணகிரிநாதர் அவரை மன்னித்து விட்டுவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் கருணைக்கு அருணகிரி என்னும் பெயர் கூட அருணகிரிநாதருக்கு வந்ததாக சொல்கிறது வரலாறு. இந்த பாடலில் 100 பாடல்கள் இருக்கின்றன. நாம் ஐந்து ஐந்து பாடல்களாக இதை பதிவு செய்கிறோம். நீங்கள் தினமும் இதை கேட்டும் கூடவே சொல்லியும் பாராயணம் செய்து வரலாம். உங்களுக்கு சொல்லுவதற்கு நேரம் இல்லை என்றால் இந்த பாடல்களை தினமும் கேட்டாலே முருகனின் அருள் நம் முன்னே வந்து நிற்கும். இந்த பாடலிலையும் வழக்கம் போல முதல் பாட்டு பிள்ளையார் காப்பு. எப்பொழுதுமே முதல் பாட்டு பிள்ளையாரை வணங்கி ஆரம்பிப்பது நம்முடைய மரபு. அதன்படி இதிலையும் முதல் பாட்டு பிள்ளையார் பாடல். அதற்கு பிறகு நாம் ஐந்து ஐந்து பாடல்களாக பதிவு செய்கிறோம். இதை தவறாமல் 100 பாடல்களையும் நீங்கள் கேட்டு பலன் பெற வேண்டும்.
இந்த கந்தர் அந்தாதி பாடல் வரிகளில் 100 செய்யுள்களின் முதல் எழுத்துக்கள் சி, சீ, செ, சே, தி, தீ, தெ, தே என்னும் 8 எழுத்துக்களுள் ஒன்றாக இருப்பது தான் மிகவும் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. இதில் 54வது பாடல் மிக மிக கடினமான சிறப்பு வாய்ந்த பாடல். அந்த பாடல் வரும்பொழுது அதனை பற்றிய விளக்கத்தை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். இப்பொழுது பாடல் விநாயகர் காப்பு. வாரணத்தானை வாரணத்தானை அயனை விண்ணோரை மலர்க்கரத்து வாரணத்தானை மகத்துவென்றோன் மைந்தனைத்து வசவாரணத்தானை துணை நயந்தானை வயல் அருணை வாரணத்தானை திரை கொண்ட யானையை வாழ்த்துவனே. அடுத்த காப்பு உண்ணாமுலை அம்மைக்காக. உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் பரர் உயிர் சேர். உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் அருணை வெற்பாள். உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் தனமும் ஒப்பில். உண்ணாமுலை உமை மைந்தா சரணம் சரண் உனக்கே. இப்பொழுது இந்த கந்தர் அந்தாதியின் 5 பாடல்கள், முதல் 5 பாடல்கள். திருவாவினன்குடி பங்காளரென் முது சீருரைச திருவாவினன்குடி வானார் பரங்குன்று சீரலைவாய் திருவாவினன்குடி ஏரகம் குன்று தோராடல் சென்ற திருவாவினன்குடி கொண்ட தண்கார்வரை செப்புமினே. செப்பும் கவசங்கர பாலக தெய்வவாவியம்பு செப்பும் கவசங்கரிமருகாவெனச் சின்ன முன்னே செப்புங்கவசம் பெறுவார் கணுந்தெய்வ யானை தனச் செப்புங்கவசம் புனை புயன் வாதமென் சென்னியதே. சென்னிய மோகம் தவிராமுதோ கண்டிகிரி வெண்ணை சென்னிய மோகம் படவூதெனத் தொனி செய்த பஞ்ச சென்னிய மோகந்தரம்புன தேன் புணர்தேவை தெய்வச் சென்னிய மோகம் பணிபணியேரகத்தே மொழிக்கே. தேமொழியத்தம் பெறவோந்தனக்கன்று சேணுலகத்தே மொழியத்தம் சினங்காட்ட உணரை சேமகரத்தே மொழியத்தம் புயமவர் சூடி கை சிந்தவென்ற தேமொழியத்தம் பதினாலுலகு மந்தித்ததொன்றே. தித்தவித்தார மனித்தரை தேவர் வணங்க முன்போதித் தவித்தாரகை மைந்தர் செந்தூர்க்கந்தர் சிந்துரவாதித் தவித்தாரமுடையார் அருள் வெள்ளந்தேக்கி அன்பு தித்தவித்தாரந் தனி வீடுறத் துக்கச் செவ்வனலே.